Hello guys, welcome to my channel S&S Home Cooking. நாம் இன்றைக்கி சொரக்காய் வச்சு சூப்பரான தயிர் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இது ரெண்டுத்தையுமே ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்ட மிளகாலாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு கை நிறைய பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லை. இதில் நம்ம இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே சொரக்காய் நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடும். நல்லா வெந்துருச்சான்னு ஒரு காய் எடுத்து நசுக்கி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு. அந்த தயிரில் வதக்கி வச்சுருக்க சொரக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா சுரைக்காய் தயிர் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களை வந்து சேரும். பாய்.